KB 26 கொண்டாட்டத்தின் லோகோ அறிமுக விழா. அறந்தாங்கி பகுதியில் சிறப்பான முறையில் சமூக சேவைகளை செய்து வரும் கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளையின் துவக்க விழாவினை ஒவ்வொரு ஆண்டும் KB கொண்டாட்டம் என்ற பெயரில் மாணவர்கள், பொதுமக்கள் ஆகியோர் பங்கு பெறும் தனித்திறன் விளையாட்டு கலைத்திறன் போட்டிகளை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். அதேபோல் இவ்வாண்டும் வருகின்ற ஆகஸ்ட் 17ஆம் தேதி மாணாக்கர்களுக்கான தனித்திறன் போட்டிகளும், ஆகஸ்ட் 22ஆம் தேதி மாணாக்கர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளும் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி TNS திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான கலை திறன் போட்டிகளும் அமைச்சர் பெருமக்களும் இஸ்ரோ விஞ்ஞானிகளும் திரைப்பட நடிகர் மற்றும் இயக்குநர் போஸ் வெங்கட், நீயா நானா புகழ் கோபிநாத், விஜய் டிவி புகழ் நிஷா ஆகியோர் பங்கு பெறும் நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெறவுள்ளன. இந்த ஆண்டிற்கான KB 26 லோகோவினை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியானது RRKM Ramaraj அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைப்பின் தலைவர் திரு we Subramanian, செயலாளர் MG ராஜா, பொருளாளர் எஸ் விஸ்வமூர்த்தி, செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த ஆண்டிற்கான லோகோவினை தலைவர் வெளியிட RRKM Ramaraj பெற்றுக் கொண்டார்.